மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் ஐம்பத்தைந்து. அளவற்ற அருளாளன். ஆயத்து ஒன்று முதல் எழுபத்தெட்டு வரை. அளவற்ற அருளாளன் குரானை கற்றுக் கொடுத்தான். அவனே மனிதனை படைத்தான். அவனே குரான் விளக்கத்தையும் அவனுக்கு கற்றுக் கொடுத்தான். சூரியனும் சந்திரனும் கணக்கின்படியே இருக்கின்றன. செடி கொடிகளும் மரங்களும் அவனுக்கே பணிகின்றன. மேலும் வானம், அதை அவனே உயர்த்தி நியாயத்தை நிலைநிறுத்தினான். நீங்கள் வரம்பு மீறாதிருப்பதற்காக. ஆகவே நீங்கள் நியாயத்துடனேயே தீர்வு செய்யுங்கள், அநியாயம் செய்யாதீர்கள். இன்னும் பூமியை படைப்பினங்களுக்காக அவனே விசாலமாக அமைத்தான். அதில் கனி வகைகளையும் பாலைகளை உடைய பேரித்த மரங்களும் தொடிகள் பொதிந்த தானிய வகைகளும் இருக்கின்றன. வாசனை உள்ளவைகளும் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? சுட்ட மண்பாண்டங்களைப் போல் சப்தம் உண்டாக்கும் களிமண்ணிலிருந்து அவன் மனிதனை படைத்தான். நெருப்பு கொழுந்திலிருந்து அவன் ஜின்களை படைத்தான். ஆகவே நீங்கள் இரு வகுப்பினரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்? இரு கீழ்த்திசைகளுக்கும் இறைவன் அவனே, இரு மேல் திசைகளுக்கும் இறைவன் அவனே. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்? அவனே இரண்டு கடல்களையும் ஒன்றோடு ஒன்று சந்திக்கச் செய்தான். அவற்றிடையே ஒரு தடுப்பும் இருக்கின்றது. அதை அவை மீறமாட்டா. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்? அவ்விரண்டிலிருந்து முத்தும் பவளமும் வெளியாகுகின்றன. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்? அன்றியும் மலைகளைப் போல் உயரமாகச் செல்லும் கப்பல்கள் அவனுக்கே உரியன. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்? யாவரும் அழிந்து போகக்கூடியவரே. மிக்க வல்லமையும் கண்ணியமும் உடைய உம் இறைவனின் பொருத்தத்திற்குரியதே நிலைத்திருக்கும்.
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? வானங்களிலும் பூமியில் உள்ளோர் அனைவரும் அவனிடமே திரும்புகின்றனர். ஒவ்வொரு நாளிலும் அவன் காரியமே மேலோங்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்? இரு வகுப்பார்களே, சீக்கிரமே உங்களுக்கான நம் அவகாசம் முடிவுறும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? மனிதர்கள் ஜின்கள் கூட்டத்தாரே, வானங்கள் பூமி ஆகியவற்றின் எல்லைகளை கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெறுவீர்களாயின் கடந்து செல்லுங்கள். எனினும் அனுமதியின்றி நீங்கள் கடக்க முடியாது. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளை எதனை பொய்யாக்குவீர்கள்? உங்கள் இரு வகுப்பினர் மீதும் நெருப்பின் ஜுவாலையும் புகையும் அனுப்பப்படும். அப்பொழுது நீங்கள் உதவி பெற்றுக் கொள்ளப்பட மாட்டீர்கள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? எனவே வானம் பிளந்து ரோஜாவின் எண்ணெயை போலாகிவிடும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? எனவே அந்நாளில் மனிதர்களிடமோ ஜின்களிடமோ அவர்களுடைய பாவங்கள் பற்றி கேட்கப்பட மாட்டாது. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? குற்றவாளிகள் அவர்களுடைய அடையாளங்களைக் கொண்டே அறியப்படுவார்கள். அப்போது முன்னெற்றி ரோமங்களும் கால்களும் கொண்டு பிடிக்கப்படுவார்கள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அன்று அவர்களிடம், இதுதான் குற்றவாளிகள் பொய் என கூறிக்கொண்டிருந்த காலம். அவர்கள் அதற்கு இடையிலும் கொதித்துக் கொண்டிருக்கும் நீருக்கிடையிலும் சுற்றி கொண்டிருப்பார்கள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? தம் இறைவன் முன் நிற்க வேண்டும் என்பதை அஞ்சியோருக்கு இரு ஸ்வர்க்கச் சோலைகள் இருக்கின்றன.
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்? அவ்விரண்டும் எண்ணற்றவை. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்? அவ்விரண்டிலும் இரண்டு நீரூற்றுக்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்? அவ்விரண்டிலும் ஒவ்வொரு கனிவர்க்கத்திலும் இரு வகை உண்டு. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்? அவர்கள் விரிப்புகளின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அவற்றின் உள்பாகங்கள் இஸ்தப்ரக் என்னும் பட்டினால் உள்ளவை. மேலும் இரு சொர்க்கச் சோலைகளில் பறிப்பதற்கு நெருக்கமாக இருக்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவற்றில் தெளிவான பார்வையுடைய கன்னியர் இருக்கின்றனர். அவர்களை இவர்களுக்கு முன்னர் எந்த மனிதனும் எந்த ஜின்னும் தீண்டியதில்லை. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவர்கள் வெண் முத்துக்களைப் போன்றும் பவளத்தை போன்றும் இருப்பார்கள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? நன்மைக்கு நன்மையை தவிர கூலி உண்டா? ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? மேலும் அவ்விரண்டும் அல்லாமல் வேறு இரு சுவனச்சோலைகளும் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டும் கரும் பச்சையான நிறமுடையவை. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலும் இரண்டு ஊற்றுக்கள் பொங்கிக் கொண்டே இருக்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டில் கனி வகைகளும் பேரீச்சையும் மாதுளையும் உண்டு.
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்? அவற்றில் அழகான நற்குணமுள்ள கன்னியர் இருக்கின்றனர். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? ஹூர், அவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள், மறைவானவர்கள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவர்களை இவர்களுக்கு முன்னர் எந்த மனிதனும் எந்த ஜின்னும் தீண்டியதில்லை. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? பசுமையான ரத்தன கம்பளங்களின் மீதும் அழகுமிக்க விரிப்புகளின் மீதும் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? மிக்க சிறப்பும் கண்ணியமும் உள்ள உமது இறைவனின் பண்புகள் மிகவும் பாக்கியமுடையது. அல்ஹம்துலில்லாஹ்.